வேலைவாய்ப்பு அலுவலகம் சீனியாரிட்டி அடிப்படையில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் தேசிய தலைவர் வி.எஸ். ஐசக் வலியுறுத்தியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் மஞ்சம்பாடியில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் சமூக நீதி அரசியல் மாநாடு நடைபெற்றது. கூட்டத்தில் கட்சியின் தேசிய தலைவர் வி.எஸ். ஐசக் சிறப்புரையாற்றினார். தேசிய பொதுச் செயலாளர் ஸ்டீபன்சன் குமார், தேசிய மகளிரணி செயலாளர் பிரேமா ஐசக், மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர், நிர்வாகிகள் கிளிண்டன், ஜெபராஜ், ஜெய்சன் மற்றும் துணை பேராயர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும். இளைஞர்கள் இன்றைக்கு வேலை வாய்ப்பை பெறுவதற்காக இளைஞர்கள் வேலை வாய்ப்பை பெற வேண்டும். அது என்ன படிப்பு, ஆசிரியர் படிப்பாக இருந்தாலும் எத்தனை படிப்புகளாக இருந்தாலும் நாங்கள் வலியுறுத்தி பேசுவது என்ன, இந்த தெட்டு தேர்வு, நீட்டு தேர்வு, புட்டு தேர்வுலாம், டிஆர்பி தேர்வுலாம் வேண்டாம். படிச்சவனுக்கு சர்டிபிகேட் நீ கொடுக்கிற, படித்தவருக்கு சர்டிபிகேட் நீங்க கொடுக்கறீங்க. பல்கலைக்கழகம் வேலை கொடுக்கறதுக்கு அப்புறம் என்ன போட்டி தேர்வு, வேலை கொடுக்கறதுக்கு போட்டி தேர்வு. நீட்டை எதிர்க்கிற நாங்கள் டெட்டையும் எதிர்க்கிறோம். இன்றைக்கு அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக வந்திருக்கிறோம். மாற்றங்கள் வேண்டும், பெரிதான மாற்றங்கள் வேண்டும். ஆகினால இந்த வருகின்ற தேர்தல் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சக்தியாக நாங்கள் மாற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.